அன்பு நண்பர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம வீடியோல எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னா, ஐபிஎஸ் படிச்சு நல்ல வழியில நேர்மையா செயல்படுற ஒரு எஸ்பிக்கும், குடிச்சு அலைஞ்சு படிக்கிற வயசுல சரியா படிக்காம சாராயத்தை குடிச்சிட்டு சினிமா பொழுதுபோக்குன்னு அலைஞ்சு நடிகைகளோட கல்லறைக்கு மேல போய் படுத்து தன்னோட காம இச்சையை வெளிக்காட்டி அடிதடின்னு ரவுடி பயலா அலைஞ்சு பிச்சை எடுத்து கேடுகட்ட ரவுடி பயலா வளர்ந்து ஜால்ரா கதைகளையும் அவதூறுகளையும் பரப்பி பொய்களின் மேல ஒரு கட்சியை கட்டி கொள்கை கோட்பாடு எதுவுமே இல்லாம திரைக்கு மயங்குவது போல கதைக்கு மயங்குற கொஞ்சம் விசிலடிச்சான் குஞ்சுகளை சேர்த்து வச்சுக்கிட்டு அரசியல்வாதியா வளர்ந்து நிற்கிற ஒரு தற்குறி தலைவனுக்கும் என்ன வித்தியாசம் அப்படிங்கறதான் இந்த வீடியோல பார்க்க போறோம்.
முடிச்சிடலாம்.
முதல்ல இந்த ரெண்டு வீடியோவையும் பார்த்துட்டு வாங்க நண்பர்களே.
அப்படி பெரிய வீரம்னா அவங்க நேருக்கு நேரம் மோதுவோம், அது செய்வோம். அதிகாரத்தில் இருந்துக்கிட்டு வழக்க போடுறது என் பேர் என்ன? புதுசாக பேர் பார்க்க போறேன்னா தம்பி, புதுசாக பேர் பார்க்க போறேன்னா சொல்லுங்க.
ஜெயில் கட்டினதே எங்களுக்கு தான். என் பங்காளி வடிவேல் சொல்லால, சிறப்பறவிடா, நாங்கெல்லாம் சிறை பறவிடா. எத்தனை எஃப்ஐஆரை பார்த்துருக்கு.
பொம்பளைங்க இப்படி எழுதணும், இப்படி ஆபாசமா திட்டணும்னு எப்படி எழுதிருக்கிய? வருந்துறியா இல்லையா?
வந்துடுறேன் சார், தப்பு தான் சார். ஏன் எழுதணும்?
உனக்கு ஒரு தங்கச்சி இருக்குல்ல, இது உன் தங்கச்சியை பத்தி யாராவது போட்டா உனக்கு எப்படி தோணும்?
ஆமாம் சார்.
ஏன் அதை பண்ற? அவருக்கு ஏன் இவ்வளவு கோபம் பெண்கள் மேல? ஒரு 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 லேடியை போட்டாரு, ஒரு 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 பெண் கிட்ட இதை போட்டாருன்னா பரவாயில்ல, எல்லா பெண்கள் கிட்ட இதை பதிவு பண்றாரு. எப்படி மாத்துவீங்க?
நல்ல எண்ணம், நல்ல புத்தி, யாரையும் பேசக்கூடாது.
அப்ப மனமாற்றத்தை ஏற்படுத்தணும். மனமாற்றம் இருந்தாதான் ஒழுங்கா இருப்பார். பெண்களை எப்படி பார்ப்பார்?
தெரியாது.
இந்த மாதிரி அவதூறு எழுதுறது இதெல்லாம் சத்தமா பேசு, பண்ண மாட்டார்.
நான் பண்ண அதெல்லாம் பண்ண மாட்டேன் சார்.
திருந்திட்டேன்னு எடுத்துக்கலாமா? தப்ப உணர்றியா?
உணர்றேன் சார்.
சத்தமா சொல்லு, நீனே சொல்லு, முழுசா சொல்லு.
உணர்றேன் சார். உணர்றேன் சார். தப்பாக உணர்றேன் சார்.
இனிமே எப்படி இருப்ப?
பர்ஃபெக்டாக இருக்கும்
இந்த மாதிரி அவதூறு பரப்புறது, கெட்ட வார்த்தை பேசுறது, திட்டுறது,
சார். பண்ண மாட்டேன்.
ஒரு சொந்தக்கார பையன் கூட சேர்ந்து வீட்டுல போய் விசாரிங்க. அடிக்கிறது தீர்வாகாது. இந்த நோய் இங்க இருக்கு, அதனால அடிக்கிறது தீர்வாகாது.
சொல்ல போனா இதுதாங்க ஒரு படிச்ச ஐபிஎஸ்க்கும் ஒரு தற்குறி தலைவனுக்கும் ஆன வித்தியாசம். தன்னை, தன் குடும்பத்தை, தன் மனைவி பிள்ளைகளை ஆபாசமாக வசைபாடி இருந்தாலும் அந்த மாணவனுடைய எதிர்கால நலன் கருதி அவரை மன்னித்து அவனது குடும்பத்தினரை அழைத்து பாடம் புகட்டி அறிவுரை கூறி நல்வழிப்படுத்தி தன்னுடைய தவறை உணர வைத்து அவனை மன்னித்து அனுப்பிய எஸ்பி varunkumar எங்கே? இவ்வாறு சமூக வலைதளங்களிலே ஆபாச பதிவுகளை இட்டால், அதுவும் ஒரு காவல்துறையில் பணியாற்றும் உயர் அதிகாரியின் பிடரியை பிடித்து விளையாடினால் அந்த மாணவனின் எதிர்காலமே வீணாய் போகும் என்று தெரிந்தே அவர்களை பதிவிட தூண்டிய சீமான் எங்கே? எங்கே?
என்ன பண்ண போறானோ? அப்படி ஐயனாரே குலதெய்வமே, உன் புள்ளைய கூடயே இருந்து காப்பாத்துப்பா.
என்னங்க இது தேவையில்லாத பஞ்சாயத்து? அந்த சீமான் பயல உள்ள தூக்கி போட்டு வாய் மேல நாலு மிதி மிதிக்கிறதை விட்டுட்டு என்ன பஞ்சாயத்து இது? போலீஸே தரக்குறைவா பேசுற இவனுங்க கிட்ட அரசியல் நாகரீகம் என்ன வேண்டி இருக்கு அப்படின்னு எல்லாரும் தங்களுடைய ஆழ் மனதிற்குள் ரீங்காரம் வாசிப்பது எனக்கு கேட்கத்தான் செய்கின்றது. ஆனாலும் என்ன செய்வது, அண்ணன் பார்க்காத வழக்கு தான் இல்லையே. இந்த ஒரு வழக்கா அண்ணனுக்கு தொல்லையை கொடுத்து விடும். அண்ணன் அண்ணன் என்று யாரை கூறுகிறேன் என்று தானே சிந்திக்கிறீர்கள்? அண்ணன் அண்ணன் என்று அவரையே அவர் அழைத்துக் கொள்வாரே, அடிக்கடி சொல்லிக் கொள்கிறாரே, அவரைத்தான் அண்ணன் அண்ணன் என்று அழைக்கிறேன்.
டேய், அண்ணன் அப்படிலாம் பேசப்படாது.
அப்படித்தான் பேசுவேன்.
என்னடா அண்ணனை கொஞ்சம் கூட மதிக்க மாட்டேங்கிறீங்க?
யோ, நீயே அண்ணன் சொல்லிக்கிட்டு இருந்தேனா உன்னை ஏன் அண்ணன் சொன்னது? மூஞ்சி முகரையும் பாரு.
நீ எஃப்ஐஆர் போடு, என்னத்தையாவது போடு என அண்ணன் தொடர்ச்சியாக போடு போடு என போடுவதை பார்த்தால் இந்த வருடத்திற்கு பாஜக அண்ணனுக்கு கொடுத்த செயல் திட்டத்தில் எதையாவது செய்து சிறைக்கு சென்று தான் செய்த சில்லறைத்தனத்தால் காவல்துறை உயரதிகாரியின் குடும்பத்திற்கு கொலை மிரட்டல் விட்ட வழக்கில் சிறைக்கு செல்கின்றோம் என்பதை மாற்றி தமிழுக்காகவும் தமிழ் மண்ணுக்காகவும் தமிழ் மக்களுக்காகவும் சிறைக்கு சென்றேன் என ஒரு பொய்யான கட்டமைப்பை உருவாக்கி பள்ளி முடித்து சற்று நேரம் அலைபேசியில் அளவலாவலாம் என்று ஆசையாய் வந்து அமர்ந்திருக்கும் எதிர்கால தலைமுறையில் கைபேசியின் தொடுதிரையில் தொடாமலே முகத்தை காட்டி ரெக்கையை தூக்கு இஸ்கு இஸ்கு என்று நட என்று வீரா வசனம் பேசி பட்டறிவை வளர்த்துக் கொண்டிருக்கும் அந்த பாமர இளைஞனின் அறிவை பட்டு போகச் செய்து கெட்டு போகச் செய்து அப்பத்தா சித்தப்பா ஆயாக்கதைகளை கூறி தற்குறிகளாக மாற்றும் செயல் திட்டமும் இருக்குமோ? அந்த செயல் திட்டமே 2026 தேர்தலில் அதிகப்படியான வாக்குகளை கொடுக்குமோ என்று ஐயமும் அவ்வப்போது என்னுடைய கப்ளிங் மண்டைக்குள் வந்து வந்து போகிறது.
என்ன பேச்சு பேசுற? பொறுமை பொறுமசாமி, பொறுமை பொறுமசாமி.
சரி, வந்து விட்டு போகட்டும். இந்த பதிவையும் ஒரு முறை பார்த்துவிட்டு வாருங்கள் தோழர்களே.
138 வழக்கு இதில் போட்டால் 139, 39, 40, அப்போ 41 இப்படி எண்ணிட்டு போவோமே வெளியே. ஜெயில் கட்டினதே எங்களுக்கு தான். பங்காளி வடிவேல் சொல்லால, சிறப்பறவிடா, நாங்கள்லாம் சிறை பறவிடா.
அண்ணனை ஒரு சாதாரண டம்மி பீஸ் என்று யாரும் தவறாக நினைத்து விடக் கூடாது என்று நான் கூறினாலும் நீங்கள் எல்லோரும் அப்படித்தான் நினைப்பீர்கள் என்பது எனக்கு நன்றாக தெரியும். ஏன், எதற்கு? அண்ணனுடைய அசகாய வீர தீர செயல்களை அனைவரும் அறிந்திருக்க வாய்ப்பில்லை. அண்ணன் உடற்பயிற்சி நிலையத்திற்கு சென்றால் சில நேரங்களில் வெறியாகி விடுவாராம். அப்படி வெறியாகும் சூழலில் டம்பிள் என்று கூறுவார்களே, அந்த பழுவை கையில் எடுத்து 1000 முறை இப்படி இப்படி செய்வாராம்.
நான் தப்பு பண்ண மாதிரி என்னையவே குத்தம் சொல்ப்பா நீ.
இப்படி உலகில் யாருக்கும் கிடைக்கப்பெறாத அதீத சக்திகளை தனக்குள்ளே அடக்கியவர் அண்ணன் சீமான். மற்றும் ஒரு முக்கியமான விடயத்தை சுட்டிக்காட்ட வேண்டும் என்றால், அண்ணன் கராத்தே போட்டிக்கு செல்லும் போது, அதாவது தமிழில் வெறும் கை என்று சொல்வார்களே கராட்டே, அந்த போட்டிக்கு செல்லும் போது எடைப்பிரிவுகளின் அடிப்படையில் எல்லாம் அவரை மோதவிட மாட்டார்கள்.
நிறப்பட்டைகளின் அடிப்படையிலும் மோதவிட மாட்டார்கள். அண்ணன் அசகாய சூரன் என்பதால் மஞ்சள் நிறப்பட்டையை பெற்றிருக்கும் போதே கருப்பு நிறப்பட்டை அணிந்த வீரர்களுடன் தான் மோத விடுவார்கள். இவ்வாறான ஒன்று உலகின் வேறு எந்த மூலையிலும் நடைபெற்றதே இல்லை என்பதையும் இங்கே முக்கியமான ஒரு தகவலாக நான் பதிவிட விரும்புகிறேன். அண்ணன் சிறுவனாக இருப்பதால் முதலில் பின்னோக்கி ஓடிக்கொண்டே இருப்பாராம். வெளியில் இருக்கும் ரசிகர் குஞ்சுகள் அனைவரும் அவரை எள்ளி நகையாடுவார்களாம். ஆனால் அவர் ஆயக்கலைகள், ஈயக்கலைகள், ஊவக்கலைகள், ஏயக்கலைகள் என்பது மட்டுமின்றி சேர சோழ பாண்டியர்களின் போர் தந்திரங்களையும் கருவிலே கற்று அறிந்து தெரிந்தவர் என்பது அவர்களுக்கு தெரியாதுதானே. ஆகவே அவர்கள் அவ்வாறு எள்ளி நகையாடி கொண்டிருக்க திடீரென்று பச்சை மனிதன் ஆக்ரோஷமாவது போல மூர்க்கமாக மாறி ஒற்றே அடி அடிப்பார். கருப்பு நிறப்பட்டை அணிந்திருக்கும் அந்த வீரர் நிலைகுலைந்து தரையில் விழுவார். அண்ணனின் வீரத்தை அடிக்கோடிட்டு காட்ட இன்னும் பல பல கதைகள் இருந்தாலும் இந்த இரண்டு உதாரணங்களும் இந்த பதிவிற்கு போதுமானதாக இருக்கும் என்று நான் நம்புகிறேன். நீங்கள் நம்பக்கூடாது, நான் நம்புகிறேன். மற்றும் ஒரு முக்கியமான விடயம் என்னவென்றால், அண்ணன் கூறினார் அவர் மீது 138 வழக்குகள் உள்ளது. இதற்கு பின்னால் வரும் வழக்குகள் 139, 140 என தொடரும் என்று. ஆனால் எத்தனை பேருக்கு தெரியும் இது வடிகட்டிய சிவப்பு, ஆரஞ்சு, மஞ்சள், ஊதா, நீலம், கருநீலம் கலந்த பச்சை பொய் என்று? ஏனென்றால் அண்ணன் மீது உண்மையாகவே இருப்பது 17 வழக்குகள் மட்டுமே. அதிலும் மிக முக்கியமான வழக்கு விஜயலட்சுமி அண்ணியாரின் பாலியல் வழக்காகத்தான் இருக்க முடியும். மீதமுள்ள வழக்குகள் அவதூறு பேசியது, நாட்டின் பாதுகாப்பிற்கு அச்சுறுத்தல் ஏற்படும் வகையில் பேசியது, மேலும் சில்லறை பெட்டி வழக்குகள் மட்டுமே. அண்ணன் கையில் ஒலிவாங்கியை வாங்கியவுடன் பக்கம் பக்கமாக அளந்து விடுவது அவருக்கே உரித்தான ஒரு குணமாக இருப்பினும் அதனை கேட்டு உள்வாங்கி உள்ளூர அழுவது நமது காதுகள் அல்லவா? காதுகள் பாவம் இல்லையா? ஆண்டாண்டு காலமாக அளந்து விடும் அண்ணனுக்குத்தான் எங்களை பார்த்தாலும் பாவமாக இல்லையா? இதோ உங்களுக்காக 2021 தேர்தலில் அண்ணன் சீமான் வழங்கிய பிரமாண பத்திரத்தில் தன் மீது உள்ள வழக்குகள் என்ற பகுதியில் அண்ணனே குறிப்பிட்டிருப்பது.
இவன் முட்டாள் இது முடிஞ்சமைக்கு ஒன்னா நம்பர் சுகா பெரடி பிளேடு பக்கரி மாமே அது சரக்கு அடிக்கும் சோறு இவன் துண்டு சோறு சீனு எல்லாம் பவுடர் போட்டு போட்டு மூக்குருக்கு
அண்ணன் ஒலிவாங்கியை கையில் வாங்கியதும் தன்னுடன் கருத்து முரண் உள்ள அனைவரையும் அவருடன் மோத அழைப்பது வழக்கமான வாடிக்கையான ஒரு விடயம்தான். முதல்வரை சண்டைக்கு அழைப்பார், துணை முதல்வரை சண்டைக்கு அழைப்பார், வீரலட்சுமியின் கணவரை சண்டைக்கு அழைப்பார், போட்டு பார்ப்போம் வா என்பார், தன்னை ராமநாதபுரத்து காட்டான் என்பார், கேடு கெட்ட பொறுக்கி பய என்பார், ரவுடி பய என்பார். ஆனால் எதிரணியில் இருந்து யாராவது வா மோதி பார்க்கலாம் என்று கூறிவிட்டால் சாலையிலே நின்று வாழ் வாழ் என்று குறைத்து வாகனங்களை விரட்டும் நாயானது வாகனத்தை நிறுத்தி ஓட்டுநர் கீழே இறங்கினால் வாலை காலுக்கு இடையிலே சொருகிக் கொண்டு முண்டியடித்துக் கொண்டு ஓடுமே. அதை போலவே அண்ணனும் நீர் எவரும் நாக்கு தள்ளுதே என்பார். சாவி கொத்தை கையில் கொடுத்தால் காக்கா வலிப்புக்காரன் திடமாவான். அதை போலத்தான் அண்ணன் சீமானும். ஒலிவாங்கியை கையில் கொடுத்தால் அவரது ஆடிக்கொண்டிருக்கும் தொடையானது சற்று நின்று வீறு கொள்ளும். பின்னர் ஒலிவாங்கியை வாங்கிவிட்டால் அவரது ஆடிக்கொண்டிருக்கும் தொடை மைக்கேல் ஜாக்சனுக்கே டஃப் கொடுக்கும் அளவிற்கு மறுபடியும் ஆடத் தொடங்கும். நான் கூறுவதில் ஏதேனும் சந்தேகம் இருந்தால் அக்கா வீரலட்சுமியின் கணவரிடம் கேட்டு தெரிந்து கொள்ளுங்கள் என் அன்பு உறவுகளே. என்ன கருமமோ இவரை சொல்லி எந்த புண்ணியமும் இல்லை.
இவர் சொல்கின்ற ஓலாக்கதைகளை நம்பி வாழ்க்கையை கெடுத்துக் கொள்ளும் தற்குறி தம்பிகளின் நிலைமையை நினைத்தால் தான் பரிதாபமாக இருக்கின்றது. அண்ணன் சீமான் நினைத்துக் கொண்டிருக்கிறார் நாம் அரசியல் செய்கின்றோம் என்று. இல்லவே இல்லை, அவர் செய்வது அரசியல் அன்று. ப்ளூ சட்டை மாறன் திரைப்படங்களுக்கு விமர்சனம் சொல்வது போன்று அண்ணன் அரசியல் நிகழ்வுகளுக்கு விமர்சனம் சொல்லுகின்றார். வேறு ஒன்றும் வேறுபாடு இல்லை. இது அறியாமல் தம்பிகளும் அறியாமையில் உழன்று கிடக்கிறார்கள். இது போன்ற அவதூறுகளை பரப்பி வழக்குகளை வாங்கி உள்ளே செல்லும் தம்பிகளை அண்ணன் கண்டுகொள்ளப் போவதில்லை என்பதும் அவர்களுக்கு தெரியாது. அண்ணன் தம்பிகளிடமிருந்து திரள் நிதியை வாங்கிக் கொள்வாரே தவிர தன்னிடமிருந்து நயா நாணயம் தம்பிகளுக்காக செலவிட மாட்டார் என்பதும் தற்குறி தம்பிகளுக்கு தெரியாது. சுனாமி பேரலையிலே சிக்கி அழிந்து போனவர்களை விட சீமானின் உருட்டு வலையிலே சிக்கி வாழ்க்கையை இழந்தவர்கள் ஏராளம் ஏராளம். சமூக வலைதளங்களில் அவதூறுகளை பரப்பி ஆபாச பதிவுகளை இட்டு பெண்களை கொச்சையாக பேசி வழக்குகளை வாங்கிக் கொள்ளும் தம்பிகளே, வழக்கு வாங்கி சிறைக்கு போகும் நிலையில் உங்கள் தாய் தந்தையர்களே உங்களை காக்க ஓடோடி வருகின்றார்கள். ஒலிவாங்கியில் ஆக்ரோஷமாக பேசும் அண்ணன் நீங்கள் வழக்குகளை வாங்கும் போது அதற்கும் எனக்கும் சம்பந்தம் இல்லை என்று கூறி சொறி நாயை வாலை சுருட்டி கவட்டைக்காலுக்கு கீழே வைத்துக் கொண்டு சந்துக்குள் சென்று பதுங்கிக் கொள்வது போல ஒதுங்கிக் கொள்ளுகின்றார். திரள் நிதியை கொடுக்கும் போது பாசம் மிகு தம்பியாக இருக்கும் நீங்கள் வழக்குகளை வாங்கி குவிக்கும் போது ஃபேக் ஐடிகளாக மாறி போகிறீர்கள். பெற்றோர்களும் சிந்திக்க வேண்டிய விடயம் என்னவென்றால், ஏதோ பிள்ளைகளை பெற்றுவிட்டோம் அவர்களாக வளர்ந்து விடுவார்கள் என்று இராமல் அடிக்கடி உங்கள் பிள்ளைகளின் அலைபேசியை வாங்கி பாருங்கள், அவர்கள் என்ன செய்கின்றார்கள் என்பதை கண்காணியுங்கள். கஷ்டப்பட்டு பள்ளிகளிலும் கல்லூரிகளிலும் சேர்க்கிறீர்கள், அவர்கள் நன்கு படித்து சமூகத்தில் நல்லவர்களாக சமூகத்திற்கு பயனுள்ள பிள்ளைகளாக வளர்ந்தால் தானே அது உங்களுக்கு நன்மை பயக்கும். உங்கள் பிள்ளைகள் இரவு நேரங்களிலோ மற்ற நேரங்களிலோ தன்னுடைய அறைக்கு சென்று கதவை தாளிட்டுக் கொண்டு சீமான் பேசும் வீடியோக்களை பார்க்கிறார்கள் என்றால் அவர்கள் அறிவு மழுங்க போகிறது என்பதை நினைவில் கொள்ளுங்கள். இரவில் உறங்காமல் பெட்ஷீட்டை மூடிக்கொண்டு சீமான் வீடியோக்களை பார்க்கிறார்கள் என்றால் நோய் முற்றிவிட்டது என்பதை கருத்தில் கொள்ளுங்கள். அதாவது தற்குறிகளாக தொடங்கிவிட்டார்கள் என்பதை கருத்தில் கொள்ளுங்கள்.
அடே சிரிப்பு வேற.
நீங்கள் இருக்கும் அறையிலேயே உங்களுக்கு முன்பாகவே சீமான் வீடியோக்களை பார்க்கிறார்கள் என்றால் உடனே மனநல மருத்துவர்களிடம் கொண்டு சேர்த்து அவர்களுக்கு தக்க ஆலோசனைகளை வழங்கி அவர்களை மீட்டெடுக்கும் முயற்சியில் ஈடுபடுங்கள். SP Varunkumar அவர்கள் மிக தெளிவாக அந்த இளைஞர்களின் நலனை கருத்தில் கொண்டு அவர்களின் எதிர்காலத்தையும் கருத்தில் கொண்டு அவர்களுக்கு நல்ல அறிவுரைகளை வழங்கி பெற்றோர்களுக்கும் அறிவுரைகளை வழங்கி அந்த இளைஞர்களை சிறையில் அடைக்காமல் பெற்றோர்களுடன் அனுப்பியிருப்பது அவருடைய பெருந்தன்மையையும் சமூக அக்கறையையும் காட்டுகிறது. அதை போல தன்னலம் ஒன்றையே அடிப்படையாக கொண்டு தன் கட்சியிலே இருக்கும் இளைஞர்களை சீரழித்து வரும் சீமானின் தற்போதைய பேச்சுக்கள் அரசியல் அறிவிலித்தனத்தையும் வா மோதி பார்ப்போம் என்று ஒரு காவல்துறை அதிகாரியையே அழைக்கும் இந்த போக்கு சீமானின் முட்டாள்தனத்தையும் மட்டுமே காட்டுகிறது. அதை போல சீமான் சவால் விட்டிருந்தார் இல்லையா, அந்த சவாலுக்கு SP Varunkumar அவர்கள் ஒரு தக்க பதிலடியை கொடுத்திருக்கிறார்கள். சிலரை போல பிச்சை எடுத்து வந்தது அல்ல IPS பொறுப்பு. இரவு பகலாக ரத்தம் சிந்தி கண்ணீர் சிந்தி படித்து உழைத்து பெற்ற பதவி IPS. உயிரை போல் நேசித்து தேர்ந்தெடுத்தது காக்கி சட்டை. என்றும் காக்கி மேல் உள்ள காதல் தொடரும் அப்படின்னு நடு மண்டையில ஆணிய வச்சு அடிச்ச மாதிரி சொல்லியிருக்காரு. நீ ஒத்தைக்கு ஒத்தைக்கு வர்றியா மோதி பார்ப்போம் அப்படின்னு ஒரு IPS அதிகாரியை கொச்சப்படுத்தி காவல்துறைக்கே சவால் விடுற இவனை மாதிரி ரெவடி பயல்களை என்ன பண்றது, என்ன பண்ண போகிறது காவல்துறை? எல்லாரும் இது மாதிரி காவல்துறைக்கு சவால் விட்டா சட்டம் ஒழுங்கு என்ன ஆகுறது அப்படிங்கிற கேள்விகளோட இந்த வீடியோவை முடிக்கிறேன். நன்றி.